அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் 2:31 முதல் 4:01 வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை 6:35 முதல் 7:35க்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் 4ம் வளர்பிறை முகூர்த்தங்கள் 4ம் என 8 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி 11, 12, 13, 19 என்று 4 நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் 4, 5, 26, 29 என்று 4 முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் சூரியன் உங்க ராசியிலேயே ஆட்சி பெறாரு. என்னப்பா கண்டச்சனி நடக்குது, அட்டமச்சனி நடக்குதுன்னு ஆளாளுக்கு சொல்றாங்க, சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் சிறப்பா இருக்கும். ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெறும் பொழுது தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு, என்ன இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம், இது என்ன இந்த கிரகமா நம்மளா அப்படின்னு போட்டு பார்த்துடலாம் அப்படிங்கிற மனோதைரியத்தை இந்த மாசம் உங்களுக்கு கட்டாயம் கொடுக்குங்க. அதை இல்லப்பா அப்படிலாம் போய் மாட்டிக்கிறாத, அப்படிலாம் போய் மாட்டிக்கிறாத அப்படின்னு கூடவே இருந்துட்டு இந்த கேது தடுக்கும். அந்த கேதுவை பீட் பண்ணி தாண்டி யார் முயற்சி செய்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிக சிறப்பா பொன்னான எதிர்காலத்தை தரதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நீங்க எதுல கவனமா இருக்கணும்? வாக்குல செவ்வாய் இருக்காரு. வாக்குல செவ்வாய் இருந்தா கோவப்பட்டு பேசி சில உறவுகளை காயப்படுத்தி அந்த உறவு நமக்கு இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்கு. அந்த உறவுகளிடம் நண்பரிடம் பேசும் பொழுது வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துடணும். வார்த்தையில கவனமா இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனை விஷயங்களும் கிடையாது. ஏன்னா செவ்வாய் உங்க ராசி ரெண்டாம் இடத்தை விட்டு அடுத்து எப்ப மாறுறனா 29ஆம் தேதி இந்த மாதத்துடைய இறுதியில தான் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தை விட்டு செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு போறாரு. அப்ப அந்த கன்னி ராசியில செவ்வாய் இருக்கிற வரைக்குமே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வார்த்தையில் வேகம், வார்த்தையில் நிதானம் இல்லாமல் பேசக்கூடிய தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சமாளிச்சு மேலே வந்துடலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. அடுத்து மூன்றாம் அதிபதி சுக்கிரன் 11ல இருக்கும் பொழுது மாதம் பிறக்கிறது. மாதத்தின் 5ஆம் தேதியிலேயே 12ஆம் இடத்திற்கு வந்துகிறார். மூன்றாம் அதிபதி 11லிருந்து 12ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வெளிநாட்டுல இருந்துட்டு தம்பிக்காரன் பணம் அனுப்பிச்சிட்டு இருந்த பணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடுவாரு. ஏன்னா கொஞ்சம் செலவு இருக்குது, நான் பணம் தர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கு நல்ல சகோதரராக கிடைச்சிருக்காரு அப்படின்னா அவருக்காக நீங்க ஏதேனும் ஒரு இடத்துல கடன் வாங்கி அவருக்கு ஒரு இடம் வாங்கியோ ஒரு வீடு கட்டியோ தருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். சகோதரன் மூலமாக வரக்கூடிய வரவுகள் குறைவதற்கும் அல்லது சகோதரர்களுக்காக நீங்கள் செலவு செய்வதற்கான வாய்ப்புகளையுமே இப்போது ஏற்படுத்தும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களால், இளைய சகோதரர்களால் மிகப்பெரிய லாப நன்மைகள் எப்போதுமே கிடைப்பதில்லை. அப்ப அவங்கள்ட்டெல்லாம் தம்பி நலமா அண்ணன் நலம் அப்படிங்கிற அளவோடு உங்களுடைய உறவை நீங்க வச்சுக்கிட்டீங்க, இல்லை அந்த மனநிலையோட நீங்க இருந்துட்டீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு பிரச்சனை வராது. நம்ம தம்பி இருக்காரு எல்லாத்தையும் நம்மளை பாத்துக்கிடுவாரு அப்படின்னோ, இல்லை நான் என் தம்பி எல்லா இதுலையும் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு நினைச்சாலோ ஏனோ இறுதி முடிவு அவ்வளவு சிறப்பாக உங்க வாழ்நாள் முழுவதுமே இருப்பதில்லை. அதனால் அளவோடு ஹலோ ஹலோ அப்படிங்கிற அளவோடு நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் செமையானதே, உங்கள் சகோதரருக்கும் செமையானதே. அதை நீங்க ஃபாலோ செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப நன்மையானதாக இருக்கும். அது உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த ஆவணி மாதத்துக்கு மட்டும் அப்படின்னு கிடையவே கிடையாது. அடுத்து உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். மண் யோகம் ஏற்படும். பட்டப்படி படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி மேன்மை ஏற்படுத்தும். அது மருத்துவம் சார்ந்த இன்ஜினியரிங் சம்பந்தமான படிப்பு, அக்ரிகல்ச்சர் விவசாயம் துறை சார்ந்த படிப்பு, தொல்பொருள் ஆய்வுத்துறை, electrical electronic engineering, EEE, mechanical engineering இது சம்பந்தமான படிப்பு படிக்கக்கூடிய அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறப்பானதாக இருக்கும் இந்த மாதம். ப்ரொஃபஸர் திட்டுறாரு சார், ஸ்கூல்ல மாஸ்டர் திட்டாரு அப்படின்னு சொல்லி புலம்பியிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏனோ வாத்தியாரெல்லாம் சார் ரைட்டு வா, ஓகே ஓகே வா, நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு உங்களை மட்டும் தனியாக கேர் எடுத்து சொல்லி தரதுக்கான வாய்ப்பு விஷயங்களை கூட அதிகமாக கொடுக்கும் இந்த ஒரு ஆவணி மாதம் அப்படின்னு. அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். பூர்வீக சொத்து மூலமாக லாபம், தாய்மாமன் வழிகளில் உங்களுக்கு நன்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்ய போகிறார் இந்த ஆவணி மாதத்தில். அடுத்து உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். கூட்டு தொழில் கூட்டு விஷயங்கள் நீங்கள் செய்யாதீர்கள், செய்தால் கட்டாயம் மாட்டிக்கொள்வீர்கள். இதெல்லாம் இந்த கூட்டு தொழில் கூட்டு விஷயங்கள் இது எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆயுள் முழுவதுமே நீங்க அதை எடுத்துக்கலாம். பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க அடுத்தவங்களோட இணங்கி பணிந்து விட்டு கொடுத்து ஒரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்களே கிடையாது. அவங்க வந்து அவங்க ராஜா, அவங்க தொழில் செய்யறாங்களா அவங்க தான் அதுக்கு முடிவு, அவங்க தான் அதுக்கு அத்தாரிட்டி, அதோடைய லாப நட்டம் எல்லாத்துக்குமே அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க வந்து கூட்டு தொழில் கூட்டு விஷயங்களுக்கு வந்து முயற்சி செய்யறதை தவிர்த்துட்டு சுய தொழில் அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு வேலை பார்ப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்தாலே போதுமானது அப்படின்னு. அடுத்து 7, திருமண உறவு எப்போதுமே அத்தை மகள் மாமகள் இந்த மாதிரி விஷயங்கள் அமையவே அமையாது. திருமண உறவுல வந்து நமக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு புதிய உறவை எப்பவுமே திருமணம் செஞ்சிடக்கூடாது இந்த சிம்ம ராசிக்காரங்க. நம்முடைய நேர் அத்தை நேர் மாமா தவிர மற்ற இருக்கிற உறவுகளோட திருமண உறவை வச்சுக்கிட்டா அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பொன்னான காலமாக இருக்கும். திருமணம் இந்த மாதத்தில் பேசி முடிக்கவோ திருமணமே முடிக்கவோ மிகச் சிறப்பான ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு தர முடியும். அடுத்து 8ஆம் அதிபதி சனி பகவான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 8 குடைவன் 11 வழக்கு மூலமாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தைக்கோ தாயாருக்கோ செய்து கொண்ட மருத்துவ செலவெல்லாம் சரியாகி ரெண்டு பேருமே மருத்துவமனையிலிருந்து விடுதலையாகி வீட்டுக்கு ஆரோக்கியமா திரும்புவதற்கான வாய்ப்பு விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப தாய் தகப்பனார் சார்ந்த வழிகளில் மிகப்பெரிய மருத்துவ செலவுகள் எதுவும் இருக்காது. அந்த கண்டகச்சனி அட்டமச்சனி இந்த மாதிரி வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு கண்டகச்சனிப்பா, திருக்கணித பஞ்சாங்கப்படி அட்டமச்சனிப்பா எல்லாம் போட்டு குழப்பிட்டே இருக்காங்க. அந்த ரெண்டு விதமான சனிகள் ஏதோ உள்ள உங்களுக்கு நடந்திருக்கிறதுல கொஞ்சம் மன உளைச்சல்கள் இருக்கும், சிறு சிறு மருத்துவ செலவுகள் இருக்கும் தான். ஆனால் பெரிய செலவுல இருந்து நீங்கள் தப்பிச்சு வருவீங்க அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவும் செமையானதாகவும் இருக்கிறது. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த ஒரு விஷயங்களும் இருக்காது. அதுல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு எந்த ஒரு தடை தடங்களும் இல்லை. அரசு வேலை மிகச்சிறப்பாக செமையாக அமையும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் ஏற்படும். அரசாங்கத்தில் கடன் வாங்கி இல்லை அரசாங்க துடைய வீடுகள் அமைகிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியம் சீராகும். தந்தைக்காக செய்து கொண்ட மருத்துவ செலவுகள் குறைந்து தந்தையின் உடல் ஆரோக்கியம் பெறுவார். ஆவணி மாதம் முழுவதுமே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பானதாக அமையும். நன்றி.